Hi friends, good morning. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani life tip channel. என் சேனலை தான் கொஞ்சம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரிட்ஜு என்ன ஆச்சுன்னே தெரியல. பாருங்கள், காய் வச்சா இந்த மாதிரி ஆகிடுது. எது வாங்கி வைக்கவுமே என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. எந்த காய் வச்சாலும் ஒரு 2 நாள் கூட தாங்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆகிடுது. அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்களேன். பாருங்கள், இது ஏதோ நல்லா இருக்குது இந்த ஓரளவுக்கு. இன்னும் இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் வச்சுருந்தேன்னா எல்லாம் வீணாக போயிருக்கும். இதுக்கு ஏதாவது தெரிஞ்சால் ஒரு டிப்ஸ் சொல்கிறீங்களா? இப்போ தான் போய் கடைக்கு போயிட்டு காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காய் வாங்கிட்டு வரல, வெங்காயம் பூண்டு இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இந்த புதினா 5 ரூபா. 5 ரூபாய்க்கெல்லாம் ஒன்றுமே தரமாட்டாங்களாம். கருவேப்பிலை அந்த பையன் கொஞ்சம் சும்மா கொடுத்தான். தக்காளி வந்து ஒரு கிலோ வந்து 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லுங்கள். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து 80 ரூபா, பெரிய வெங்காயம் 50 ரூபா. பூண்டு வந்து 300, அதுவும் குவாலிட்டியாக பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா. 250 ஒன்று, 300 ஒன்று, 280 ஒன்று, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த பச்சை மிளகா 5 ரூபா தான். எது வாங்கி வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிடுது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆனால் என்னத்தை பண்ணுறது சொல்லுங்கள். இது என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னோடய ஃப்ரிட்ஜு வாங்கி எப்படியோ ஒரு 12-13 வருஷம் ஆகிட்ருக்கும். எல்ஜி தான். ஆனாலும் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்போ காய் வச்சாலும் இப்படி தான் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ வெங்காயம் கரெக்டாக 10 வெங்காயம் 1 கிலோ 50 ரூபா. பாருங்கள், அது பூண்டு 1/4 கிலோ 80 ரூபா இந்த பூண்டு. வெங்காயமும் 80 ரூபா. சின்ன வெங்காயம் எப்பயுமே ரேட்டு தான் வச்சுக்கோங்களேன். எப்படி அது எப்போயோ ஒரு டைம் தான் குறையும். மற்ற டைமில் எப்படியுமே ஒரு 80 ரூபா 90 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் விற்கும். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தக்காளியும் வந்து ரேட்டு ஏறிடுச்சு இல்லையா, 50 ரூபா 1 கிலோ தக்காளி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் என்னென்ன ரேட் விற்கிதுன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே தான் சமைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போயிருந்தேன், அதனால தான் லேட் ஆகிடுச்சி. இதுக்கு மேலே தான் சமைக்க போகிறேன். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலை, பார்க்குறேன். இந்த கேரட் ஏதாவது பொரியல் பண்ணிவிட்டு ஏதாவது செய்யணும். நீங்கள்லாம் சமைச்சு முடிச்சிட்டிங்களா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.